பொன்னேரி அருகே வைத்தியநாத சுவாமி கோவிலில் திருக்கல்யாண வைபோகம் விமரிசையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வேம்பாக்கத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் சார்பில் பெருமாள் கோவிலிலிருந்து மேலதாளம் முழங்க இருபத்தி ஓரு வகையிலான சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் அக்னி ஓமம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஓதினர். இதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் மாலை மாற்றுதல் நிகழ்வு நடைபெற்றது. இதனையடுத்து கெட்டி மேளம் முழங்க சிவாச்சாரியார்கள் பார்வதி தேவிக்கு மங்கள நான் சூட்டி திருக்கல்யாண வைபவத்தை வெகு விமரிசையாக நடத்தினர். இந்நிகழ்வின் போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என பக்தி பரவசத்தில் முழக்கமிட்டனர். திருக்கல்யாண வைபோகத்திற்கு பிறகு மாப்பிள்ளை சிவபெருமானுக்கும் மணப்பெண் பார்வதி தாயாருக்கும் சிவாச்சாரியார்கள் மகா தீபாராதனை செய்து பக்தர்களுக்கு திருக்கல்யாண தீர்த்த பிரசாதங்களை வழங்கினர். இவ்விழாவில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சிவபெருமான் திருக்கல்யாண வைபோகத்தை கண்டுகளித்தனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.